அவங்க அவ்வளோ தூரம் பண்ணுறாங்க, இவங்க இதை பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை, அவங்க நல்லா இருக்காங்க, இந்த மாதிரி எண்ணங்கள் வந்து நீங்கள் பொதுவாக நிறைய பேர் பேசி கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்ற பிரகாரமாக நம்ம ஆய்வு செய்து பார்க்கக்குள்ள இன்று நாம எல்லாரும் சாமி கும்பிட்றோம். ஆனால் எல்லாருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பயம், ஒரு குற்ற உணர்வு இருக்கும். நாம் செய்த செயல் சரியா இல்லை தவறா, இல்லை தவறாக ஆயிடுமா, இல்லை இப்படி ஆகுமா அப்படி ஆகுமா, இந்த குற்ற உணர்வு வந்து எல்லாருக்கிட்டையும் இருக்குது. ஏன்னா இந்த குற்ற உணர்வு தான் உங்களுக்கு அந்த இறைத்தன்மைகளை கூடிய ஆற்றலை பெறறதுக்கு ஒரு தடையாவோ ஒரு டிஸ்டர்ப்டாவோ இருக்கும். ஏன்னா இது சைக்காலஜியில் ரொம்ப, ஏன்னா நான் சைக்கோ தெரபிஸ்ட் கூட. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சைக்காலஜியில் நிறைய தியரிஸ் இருக்குது. எந்த ஒரு செயலை நீங்கள் தீர்க்கமாக, அதை சொல்லுவோம், ஒரு மன உறுதியோடு செய்யணும், மன உறுதியோடு செய்யணும். ஸோ மன உறுதியற்று ஒரு பயத்துடன், ஒரு கலக்கத்துடன், ஒரு குற்ற உணர்வோடு நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே அதோட பிரதிபலன் உங்களுக்கு ரிவர்ஸ் சைக்காலஜி ஆக்சஸ் பிரகாரம் உங்களுக்கு எதிர்மறையான விஷயமா தான் மாற்றக்கூடியதாக இருக்குது. அதனால் இன்றைக்கி அந்த பலனை நீங்கள் அனுபவிக்காத போது, அந்த பலன் உங்களுக்கு கிடைக்காத போது, அது உங்களுக்கு என்னென்னக்க எதிர்மறை தன்மைகளாக நமக்கு ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ அதனால் இந்த குற்ற உணர்வு, இந்த பயம் மனசில் ஏற்படக்கூடாது என்பதற்காக தான் நம்ம முன்னோர்கள் பார்த்திங்கன்னா இந்த விரதங்கள், அந்த உணவு உணவு சார்ந்த விஷயத்தில் நிறைய கொள்கைகளை கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ நீங்கள் ஒரு விரதம் இருந்து உங்கள் வயிறு, அதாவது உங்களோட ஜீரணத்தன்மை சரியாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் மனதிடம் நல்லாயிருக்கும். ஸோ உங்கள் மனதிடம் நல்லா இருந்துச்சுன்னா உங்கள் மனசில் மன உறுதியுடன் அந்த குற்ற உணர்வு என்பது இருக்காது, பயம் என்பது இருக்காது.